அனைவருக்கும் வணக்கம். TAMIL K S R channel பல பதிவு பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு பகுபத உறுப்பிலக்கணம். இதுக்கு உங்களுக்கு ரெண்டு மதிப்பெண்கள். இந்த பகுதி ப ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு எல்லா வகுப்பு மாணவர்களுக்கும் பயன்படக்கூடியது. இது பன்னிரெண்டாம் வகுப்பு பாடப்புத்தகத்தில் கொடுக்கப்பட்ட பகுபத உறுப்பிலக்கண பகுதி. அதுக்குரிய சான்றுகள் பாருங்க. சாய்ப்பான், சாய் இப் இப் கூட்டல் ஆண் என்று சொல்லக்கூடிய பகுதி. இதில் சாய் என்பது பகுதி, ஆண் என்பது விகுதி, இடையில் இருக்கின்ற உறுப்புகள். அதை ப தெளிவாக படித்து எழுதுங்கள். இது ஒன்று ரெண்டு கட்டமிட்டு கூட நீங்கள் இதை எழுதிக்கொண்டு படிக்கலாம். அடுத்து மூணு வியந்து, நாலு இருந்தாய், அஞ்சு வந்து, ஆறு உயர்ந்தோர், ஏழு விளங்கி, எட்டு தந்தனன். இது பிரித்து உங்களுக்கு அது என்னென்ன பகுதி என்பதையும் எழுத கொடுத்திருக்கு. ஒன்பது பொழிந்தான், பத்து நினைக்கின்ற, பதினொன்று வைத்து, பனிரெண்டு பேசுவார், பதிமூணு கண்டான், பதினாலு அமர்ந்தான், பதினஞ்சு தொழுதனர், பதினாறு அறிந்து, பதினேழு அறுத்து, பதினெட்டு பகைத்து, பத்தொன்பது கலைந்து, இருபது பழித்தனர், இருபத்தி ஒன்று இடிந்து, இருபத்தி ரெண்டு மறத்தல். இதில் பகுதி, விகுதி, இடைநிலை, சந்தியை, சாரி என்று சொல்லக்கூடிய உறுப்புக்கள் ஆறு உறுப்புகளும் இதில் பகுதியும் விகுதியும் இன்றியமையாதது. அது எல்லா சொற்களுக்கும் வரும். மற்ற பகுதியை நீங்கள் பிரித்து தெரிந்து கொள்ளுங்கள். இது பன்னிரெண்டாம் வகுப்பு பாடப்பகுதியில் இயல் ஒன்றிலிருந்து எட்டு வரைக்கும் இருக்கின்ற ஒவ்வொரு செயல்பகுதியிலிருந்து சில சில சொற்கள் சான்றுகளாக கொடுக்கப்பட்டிருக்கு. இது போன்ற எண்ணற்ற சொற்கள் இருக்குது. அதாவது நீங்கள் அந்த உயிர்மெய் எழுத்தில் என்ன உயிரெழுத்து இருக்குது, என்ன மெய்யெழுத்து இருக்குது என்பதை தெளிவாக பிரித்து எழுதினீர்களானால், அதை தெளிவாக தெரிந்து கொண்டால் இந்த பகுபத உறுப்பிலக்கணம் எளிமையாக எழுதலாம். நன்றி, வணக்கம்.
பன்னெண்டாம் வகுப்பு பகுபத உறுப்பிலக்கணம் பார்த்துட்ருக்கோம். அதற்குரிய அந்த உறுப்பிலக்கணத்துக்கள் உங்களுக்கு சாய்ப்பான், உயர்ந்தோர் போன்ற எழுத்துக்கள் பிரித்து கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த பிரித்து கொடுக்கப்பட்ட எழுத்திற்கு தகுந்தாற் போல படங்கள் கொடுத்துருக்கு. அந்த படங்கள் அதற்கு பொருத்தமான படங்களாக கொடுக்கப்பட்டிருக்கு. உயர்ந்தோர், பேசுதல், எழுதல், சிரித்தல் போன்ற பல வகையான அந்த என்னென்ன சொற்கள் கொடுத்துருக்கோ அந்த சொற்களுக்குரிய படங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அதற்கு பொருத்தமான படங்களை பாருங்கள். பகுபத உறுப்பிலக்கணம் பகுதி, விகுதி, இடைநிலை, சாரியை, சந்தி, விகாரம் என்று சொல்லி ஆறு உறுப்புகளாக சொல்லப்படும். அந்த ஆறு உறுப்புகளும் உங்களுக்கு உங்கள் பாடப்பகுதியிலிருந்து இருபத்தி ரெண்டு சான்றுகள் அதில் கொடுத்துருக்கு. அந்த இருபத்தி ரெண்டு சான்றுகளையும் நீங்கள் படித்து பிரித்து படித்து எழுதி பார்த்து கொள்ளுங்கள். அது ஒவ்வொன்றும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். பன்னெண்டாம் வகுப்பு மட்டுமல்ல, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு எல்லா வகுப்புக்கும் பயன்படக்கூடிய ஒரு இலக்கணம் பகுபத உறுப்பிலக்கணம் என்று சொல்லக்கூடிய பகுதி. அதை தெளிவாக புரிந்து கொண்டு எழுதுங்கள். நன்றி, வணக்கம்.